வணக்கம். டிடி டிவியின் மணத்தியாலய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். நல்லூர் வருடாந்த மகோத்சவ பெருவிழா இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பம். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி கலட்டி சந்தியில் இளைஞர் மீது வாள்வெட்டு. பதினாறு வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த போலீஸ் அதிகாரிக்கு நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. அப்துல் கலாமின் நினைவு மண்டபத்தை திறந்து வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டியில் ஆட்ட நேர முடிவில் இலங்கை அணி நூற்றி ஐம்பத்தி நாலு ஓட்டங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ பெருவிழா இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இதற்கான கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இன்று முற்பகல் பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகும் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மகோத்சவ பெருவிழா தொடர்ந்து இருபத்தைந்து நாட்களுக்கு நடைபெறும். அடுத்த மாதம் இருபதாம் திகதி தேர் திருவிழாவும் இருபத்தி ஓராம் திகதி தீர்த்த திருவிழாவும் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாள்வெட்டு கிழக்காகி விரல் துண்டிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புலோலி பகுதியைச் சேர்ந்த தினேஷ்குமார் சலோஜிதன் என்ற இளைஞரே படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். கலட்டி பகுதியில் நேற்று மாலை மோட்டார் சைக்கிளில் வந்த இளைஞர் வேகமாக வந்த குறித்த இளைஞரின் கழுத்து மற்றும் வயிற்று பகுதியில் வாளால் வெட்டியுள்ளனர். வாள்வெட்டு கிழக்காகிய இளைஞர் பொது மக்களினால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த வாள்வெட்டு சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சிறுமி ஒருவரின் பொறுப்பாளராக இருந்து அவரை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் குற்றவாளியான வடக்கு களுத்துறை நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரிக்கு பத்தொன்பது வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு தொடர்பான விசாரணை நேற்று களுத்துறை மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் திலகரட்ன முன்னிலையில் இடம்பெற்றது. அத்துடன் பத்து லட்சம் ரூபாய் நட்ட ஈட்டை பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு வழங்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒரு தினத்தில் களுத்துறை பகுதியில் பதினாறு வயதுக்கு குறைவான இந்த சிறுமி துஷ்பிரயோகம் செய்தார் என சட்டமா அதிபர் வடக்கு களுத்துறை போலீஸ் நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரிக்கு எதிராக இந்த வழக்கை தொடர்ந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் நினைவு மண்டபத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்துள்ளார். இந்திய ஏவுகணை நாயகன் என்று அழைக்கப்படும் இளைஞர்களின் நாயகன் அப்துல் கலாமின் இரண்டாவது வருட நினைவு தினம் நேற்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் இராமேஸ்வரத்தில் அவரது நினைவாக அமைக்கப்பட்டுள்ள மணிமண்டபம் நேற்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மணிமண்டபத்தை திறந்து வைத்த பிரதமர் மோடி கலாமின் சமாதியில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியதுடன் புதுடெல்லி வரை சென்ற அப்துல் கலாம் இரண்டாயிரத்தி இருபது என்ற அவருடைய சாதனை பிரச்சார வாகனத்தையும் கொடியசைத்து ஆரம்பித்து வைத்தார். மத்திய அரசின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் சார்பில் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த மணிமண்டபத்தில் பிரார்த்தனை கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அக்னி ஏவுகணையின் மாதிரி வடிவம், கலாமின் நூற்றிற்கும் மேற்பட்ட ஒளிப்படங்கள், அவருடைய விருதுகள் மற்றும் கலாம் தொடர்பான ஓவியங்கள் போன்றனவும் இடம்பெற்றுள்ளன.
மணிமண்டப திறப்பு விழாவில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, ஆளுநர் வித்யாசாகர் ராவ், குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் வெங்கையா நாயுடு உட்பட ஏராளமான பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கிடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் முடிவடைந்துள்ளது. இதன்படி நேற்று தனது முதல் இன்னிங்ஸை தொடங்கிய இலங்கை அணி ஆட்ட நேர முடிவில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு ஓட்டங்களை குவித்துள்ளது. ஆட்ட நேர முடிவில் தில்ருவான் பெரேரா ஆறு ஓட்டங்களுடனும் ஏஞ்சலோ மெத்தியூஸ் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களுடனும் களத்தில் இருந்தனர். நேற்று முன்தினம் காலி மைதானத்தில் ஆரம்பமான இப்போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதல் இன்னிங்ஸுக்காக துடுப்பத்தாடிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸுக்காக அறுநூறு ஓட்டங்களை குவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள டிடி டிவியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.